அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக ஒரு வருடம் கழித்து மிதுனத்தில் உருவாகக்கூடிய புதாத்திய ராஜயோகத்தின் காரணமாக மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அதாவது மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சாதகமாக நடக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது, யாருக்கெல்லாம் ராஜயோகம் உண்டாக பெறப்போகிறது, எந்த விஷயத்தில் ராஜயோகம் கிடைக்கப்பெறும், இந்த காலத்தில் நீங்கள் என்ன விஷயத்தெல்லாம் செஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும், சாதகமாக அமையும், உங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் முன்னேற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிற மாதிரியான பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். இந்த பதிவு மகர ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர நண்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தில் நவ கிரகங்களின் இளவரசனாக கருதப்படுபவர் புத பகவான். இந்த புதன் புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றின் காரணியாகவும் விளங்குகிறாரு. அது மட்டும் இல்லாமல் மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்களினுடைய அதிபதியாகவும் இருக்காரு. கிரகங்களின் புதன் பார்த்தீங்க அப்படின்னா 27 நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் குறுகிய நாட்களில் தனது நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் அப்படின்னு கூட சொல்லலாம். இத்தகைய புத பகவான் தற்போது ரிஷப ராசியில பயணித்து வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில ஜூன் 14ஆம் தேதி புதன் பகவான் தனது சொந்த ராசியான மிதுன ராசிக்கு செல்கிறார். அதைத் தொடர்ந்து மறுநாளை, அதாவது ஜூன் 15ஆம் தேதி கிரகங்களின் தலைவனாக கருதப்படக்கூடிய சூரிய பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழையிறாங்க. இதனால மிதுன ராசியில பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் மற்றும் புதன் பகவானினுடைய சேர்க்கையானது புதாத்திய ராஜயோகத்தை உருவாக்க போகிறது. இந்த ராஜயோகமானது ஜூன் மாதத்துல 2 முறை உருவாகிறதுங்க. இதனால இந்த ராஜயோகத்தினுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்பட்டாலும் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரப்போகிறது. குறிப்பாக மிதுன ராசியில உருவாகக்கூடிய இந்த புதாத்திய ராஜயோகத்தால மகர ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அவர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில இருக்க பெறப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜ யோகத்தால் அதிகப்படியான பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த யோகத்தின் பலனாக இவர்களின் பொருளாதார நிலை பல மடங்கு உயர ஆரம்பிக்கும். சமூகத்தில் நல்ல மதிப்பை பெறுவாங்க. தொழில சிறப்பான முன்னேற்றத்தை காண்பதுடன் புதிய தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதுவரைக்கும் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கைகூடும். இலக்கை அடையக்கூடிய அருமையான காலகட்டம் அப்படின்னு சொன்னால் அது இந்த காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, பண வரவுல பல மடங்கு முன்னேற்றம் அதிகரித்து காணப்படுங்க. இந்த புதாத்திய ராஜயோகம் நற்பலன்களை வாரி வழங்க இருக்கிறது. இந்த யோகத்தின் பலனாக அதிக பண வாய்ப்பு பெறப்போகிறீங்க. புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். குடும்பத்தில் துணையுடன் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். தொழிலில் பெரிய வெற்றியை காணப்போகிறீங்க. வேலையிடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். பொருளாதார நிலைமை முன்பை விட பல மடங்கு உயரக்கூடிய காலம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த புதாத்திய ராஜ யோகம் நல்ல பலன்களை தரப்போகிறது. இந்த ராசியில், அதாவது மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு வீடு, மனை, சொத்து போன்ற ஆதாயங்களை இந்த காலகட்டத்தில் அடைவாங்க. தொழிலில் முதலீடு செய்தவர்களுக்கு அதில் நல்ல லாபத்தை பெறுவாங்க. பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் சற்று அதிகரித்து காணப்படும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடனான உறவு பலப்படும். பண வரவு தடையின்றி சுமூகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த புதாத்திய ராஜ யோகத்தின் முழு பலனும் இந்த ராசிக்குத்தான் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் மூலமா வியாபாரத்தில் நல்ல லாபத்தை நீங்க பெற முடியும். புதிய வேலை வாய்ப்புகளை தொடங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது. கடின உழைப்பின் மூலமாக இலக்கை அடைய போகிறீங்க. வருமானம் வெகுவாக உயர ஆரம்பிச்சிடும். குடும்ப வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை நீங்க பெறலாம். பண வரவிற்கு எவ்வித குறைவும் இருக்காது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொண்டு வரப்போகிறது இந்த புதாத்திய ராஜயோகம். இந்த புதாத்திய ராஜ யோகத்தால் கூடுதல் பலனை பெறக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான நற்பலன்களை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்க்கும் பொழுது உங்களுக்கு விபரீத ராஜ யோகத்தை இந்த புதாத்திய ராஜயோகம் வந்து உங்களுக்கு கொண்டு வரப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் கிடையாது, நீங்கள் ரொம்ப ரொம்ப உழைப்பை முதலீடாக போடணும். அப்படி போடக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் அதீத அளவில் நன்மைகளும் விபரீத முன்னேற்றத்தையும் நீங்கள் அடையலாம். அதே மாதிரி லாபமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெட்டிப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எந்த காலம் பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயங்களுமே பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாகவே இருக்குங்க. இது கடந்த காலத்தை ஒப்பிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதாத்திய யோகத்தின் காரணமாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு மனநிறைவான காலகட்டமாக இருக்கும். அனைத்து விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சங்கடம் இருக்கும். குடும்பத்தில் சதா பேச்சு இல்லை சங்கடங்கள், ஏதேனும் தொந்தரவுகள், கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவுகள், மாமியாருடன் சண்டை சச்சரவு, பெற்றோர்களுடனான கருத்து வேறுபாடு போன்றவை மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த சில வருடங்கள் இல்லை கடந்த மாதங்கள், கடந்த சில நாட்களாக நீங்கள் கண்டிப்பாக அனுபவித்திருப்பீங்க. ஆனால் ஜூன் மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உருவாகக்கூடிய இந்த புதாத்திய ராஜயோகத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க பெறுங்க. புத பகவான் அப்படின்னு சொன்னாலே வேலை, படிப்பு, புத்திசாலித்தனம், பேச்சு இவற்றின் காரணியாக விளங்குபவர். இவற்றில் அத்தனையிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிறந்து விளங்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொன்னான வாய்ப்பை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் காரணமாக பல்வேறு நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். அது மேலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேச்சு திறமையின் காரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பல வித நற்பலன்களை நீங்கள் அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து விஷயங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் பேசியே பார்த்தீங்க அப்படின்னா அதை சுமூகமாக முடித்து விடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பேச்சு திறமையும் புத்திசாலித்தனமும் இந்த காலகட்டத்தில் கை கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் சிறப்பாகவே செயல்பட ஆரம்பிப்பாங்க. மந்தமாக இருந்த மாணவர்கள் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சிறப்பாக செயல்பட ஆரம்பிச்சிடுவாங்க. அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்திலையுமே பார்க்கும் பொழுது நல்ல முன்னேற்றத்துடன் காண்பாங்க, நல்ல ஒரு கல்வி திறனுடன் இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களுக்கு ஒரு யோகமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு தொழிலை தொடங்கினாலும் இல்லை வியாபாரத்தை தொடங்கினாலும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு நல்ல இது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புதாத்திய யோகம் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலைகளை தான் உண்டு பண்ணுங்க. என்னதான் உங்களுக்கு பல வகைகளில் தொந்தரவுகளை நீங்கள் அனுபவித்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் கூட இந்த காலம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொன்னான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நற்பலன்களை நீங்கள் அனுபவிக்க தயாராகுங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புதாத்திய யோகத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எது தொட்டாலும் அது உடனே உங்களுக்கு கிடைத்துவிடும். அதாவது சில சில விஷயங்களில் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்க அப்படின்னா அதில் இழுபறி இருக்கும், காலதாமதம் ஆகியிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு இடையூறுகள் வந்திருக்கலாம். ஆனால் அந்த மாதிரியான எந்த ஒரு இடையூறும் கால தாமதமும் இனி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய எந்த செயல்லையோ காரியத்திலையோ இருக்காது. அதே மாதிரி இந்த காலத்தில் நீங்கள் உங்களுடைய ஆசைகள் அனைத்தையுமே நீங்கள் நிறைவேற்றி கொள்வீங்க. நினைத்ததை அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொட்டதை தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உங்களுக்கு இருக்க பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாபெரும் யோக பலன்களை இது உங்களுக்கு தரப்போகிறது. புதாத்திய ராஜ யோகம் உங்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். புத பகவானும் குரு, அதாவது புத பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து தரக்கூடிய, சேர்ந்து இருக்கும்போது உருவாகக்கூடிய, அதுவும் மிதுன ராசியில் உருவாகக்கூடிய இந்த யோகம் பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாகவும் அதிர்ஷ்டத்தையும் ராஜ யோகத்தையும் கொண்டு வரப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.